வணக்கம், rk டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது ஏப்ரல் மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதத்தில் என்ன விசேஷம் என்றால் புது வருடம் பிறக்கப் போகிறது. அதாவது விகாரி வருடம் என்கின்ற தமிழ் பெயர் கொண்ட விகாரி வருடம் பிறக்கப் போகிறது. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கப் போகிறது. இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய விசேஷம். மகர ராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதனாவார்கள். இவர்களுடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அற்புதமாக தேர்ச்சி பெறுவார்கள். அதற்கு முக்கியமான காரணம் நாலாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினாலும் இரண்டாம் வீட்டை உங்கள் ராசிநாதன் பன்னெண்டிலிருந்து பார்ப்பதும் அது ஒரு முக்கியமான காரணமாகும். அடுத்ததாக மகர ராசிக்கு திருமணத்திற்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் மகரத்திற்கு கடகமாகும். அவர் நாள் கிரகம் ஏழாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது ஏழாம் வீட்டிற்கு ஆறிலே குருவும் சனியும் இருப்பதினால் மற்ற கிரகங்கள் சஞ்சாரமும் மறைவிடமாக இருப்பதினால் சற்று கூடுதலான முயற்சி தேவை. கூடுதலான முயற்சி செய்தால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அந்த முயற்சி வெற்றி அடையும். அதற்கு முக்கியமான காரணம் உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிர பகவான் மூணிலே உச்சமடைவார். அவர் ஏழாம் வீட்டிற்கு ஒன்பதிலே உச்சமடையக்கூடிய காரணத்தினால் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் முயற்சி சிறிய அளவிலே வெற்றி அடையும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. இப்பொழுது ராசியில் ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டுக்கு உண்டான பலன்களையும் பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். மகர ராசிக்கு ராசிநாதனாக சனி பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழாமல் இந்த சமுதாயத்திற்காகவும் உங்களை நம்பி இருப்பவர்களுக்காகவும் மனப்பூர்வமாக இதயபூர்வமாக தொண்டு செய்து கொண்டே இருப்பீர்கள் கடைசி காலம் வரை என்பதுதான் உங்கள் ராசிநாதனாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். ஒன்றாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய திறமை, உங்களுடைய ஆயுள், உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், சந்தோஷம், சகல விதமான செயல்பாடு. முக்கியமாக ஒரு மனிதனுக்கு மனிதன் வித்தியாசப்படுவது அவனுடைய செயல்பாட்டில் தான். அந்த செயலும் செயல்பாட்டையும் குறிக்கக்கூடிய இடம் தான் ஒன்றும் ஒன்றாம் எட்டு அதிபதியான சனி பகவான் ஆவார். அவர் விரயத்தில் இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பன்னெண்டிலே குருவும் இருக்கின்றார். இதனுடைய செயல்பாடு என்றால் ஒன்றாம் எட்டு பலனில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அனுபவ பாடம் இருக்கும். கூடுமான அளவுக்கு நடக்கின்ற காரியங்களெல்லாம் தேங்கி தேங்கி நடக்கும், உடனடியாக நடக்காது. இருந்தாலும் கடைசியில் நடக்கும். அதற்கு முக்கியமான காரணம் சனி பகவான் வாங்கியுள்ள சாரம் சுக்கிர பகவான் அவர் அருமையாக உள்ளதினால் ஒன்றாம் எட்டு பலனால் எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் நடக்காது. ஆனால் உடனடியாக வேலைகள் நடக்காது, காலதாமதம் நடக்குமே தவிர மற்றபடியாக உங்கள் மதிப்பு மரியாதைக்கு எந்த விதமான குறையும் வராது என்பதுதான் ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. மகரத்திற்கு ரெண்டுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவானே வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவானே வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் ஒரு சிறந்த சிந்தனைவாதி. அது மட்டுமல்லாமல் ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய தனப்பிராப்தி வாழ்நாளில் வரும் என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய சொல்வாக்கை, செல்வாக்கை, உங்களுடைய தனப்பிராப்தி, பொருளாதார வரவை, வியாபாரத்தை, நண்பர்களை, உங்கள் குடும்ப மகிழ்ச்சியை, உங்களுடைய சிந்தனை திறனை, படிக்கின்ற ஆர்வத்தை, உண்ணுகின்ற உணவை என்று மிகப்பெரிய சந்தோஷத்தையும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு.
அந்த ரெண்டு கூடையவரே பன்னெண்டிலே இருந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் நடக்கும். இருந்தாலும் குடும்பத்திலும் குடும்ப விஷயத்திற்காகவும் பிள்ளைகள் விஷயத்திற்காகவும் சுப செலவுகள், சுப விரயங்கள் குடும்பத்தில் கட்டாயம் நடக்கும் என்பதுதான் இரண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மகரத்திற்கு மூணு குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷம், உங்களுக்கு படிப்பதிலும் எழுதுவதிலும் மிக ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கும், ஆன்மீக துறையிலும் ஈடுபாடு இருக்கும். உங்களுக்கு இளையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் சிறந்த பக்திமான்களாக இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய வீரத்தை, உங்களுடைய சூரத்தை, இளைய சகோதர சகோதரிகளை, உங்கள் காதலை, நண்பர்களை, சிறு பயணங்களை, உடல் வலிமையை என்று எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடையவர் பன்னெண்டிலே இருப்பதினால் இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப செலவுகளோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அல்லது கருத்து வேறுபாடுகள் கூட வருவதற்கு வாய்ப்புள்ளது. கூடுமான அளவு அவர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது எல்லா விதமான நன்மையும் தரும். தேவையில்லாமல் பிரச்சனைகளை நீங்கள் தவிர்ப்பதற்கு அதுதான் வழி. மகரத்திற்கு நாலுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்கள் தாயார் கம்பீரமானவர், நேர்மையானவர் என்பதும் உங்களுக்கும் நிலபுலங்களால் ஏற்கனவே ஆதாயம் உண்டு என்பதுதான் கூடுதல் சிறப்பு. நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடலை, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை, உங்கள் தாயார் உடல்நிலை, மனநிலையை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம், இன்ப சுற்றுலா, வியாபாரம் பண்ணுவது, நண்பர்கள் என்று சகல விதமான நல்ல விஷயத்தையும் சொல்லக்கூடிய இடம்தான் அந்த நாலு. அந்த நாலு கூடிய செவ்வாய் ஐந்திலே இருந்து பதினோராம் வீட்டை பார்ப்பதினாலும், பன்னெண்டிலே இருந்து பன்னெண்டு கூடிய குரு பகவான் நாலாம் வீட்டை பார்ப்பதினாலும், நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப செலவுகள், சுப விரயங்கள் காத்திருக்கிறது. காரணம், நாலாம் வீட்டுக்கே குரு பன்னெண்டு கூடியவர் என்பதினால் நிச்சயமாக நாலாம் வீட்டின் மூலமாகவும் வீடு, வண்டி, வாசல், வாகனம் மூலமாகவோ அல்லது இன்ப சுற்றுலா மூலமாகவோ இல்லை புதிய சொத்துக்கள் விற்பது வாங்குவதன் மூலமாக ஏதோ ஒரு வகையில் சுப செலவுகள் உங்களை இந்த மாதம் தழுவும் என்பது நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. மகரத்திற்கு ஐந்து குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. உங்கள் பிள்ளைகளும் அதிர்ஷ்டசாலிகளாகவும் அழகாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஐந்தாம் வீடு எதை எதை காட்டும் என்றால் உங்களுடைய மனது, உங்களுடைய சந்தோஷம், உங்கள் திட்டம், உங்களுடைய அதிர்ஷ்டம், மகான்களுடைய ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகள், பிள்ளைகளுடைய வாழ்வு, பேரன் பேத்திகள், எதிர்பாராத பேர் புகழும், அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடியவர் ஆரம்பத்திலே ரெண்டிலே இருந்து பிறகு பதினைந்தாம் தேதி வரை அவர் மூணிலே சென்று உச்சம் அடைவதனால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக காத்திருக்கிறது. இருந்தாலும் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது என்பதுதான் ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். மகரத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், போட்டியோ போராமையோ வம்போ கடனோ இருந்தால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் உங்கள் அதிர்ஷ்டத்தாலும் நீங்கள் அதை சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் அதனுடைய விசேஷம். அதற்கு முக்கியமான காரணம், ஆறு கூடிய புதனே உங்களுடைய பாக்யாதிபதியாக வருவதனால் அந்த கடன் உங்களை பெரிய அளவில் பாதிக்காது என்பதுதான் விசேஷமாகும். ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, போராமை, உடல் நலிவு, கடன், தேவையில்லாமல் அவப்பெயர், கூட இருந்து துரோகம் பண்ணுவது என்ற எல்லா வகையான மைனஸ் பாயிண்டையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஆறு. ஆறிலே ராகு கேதுவும் குரு சனியும் சம்பந்தம் இருக்கின்றார்கள். ஆறாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே இரண்டிலும் பிறகு அவர் மூணிலே சென்று பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நீச்ச பங்கம் அடைகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதி நீசம் அடைந்தால் மேலே சொன்ன மைனஸ் பாயிண்ட் எல்லாம் கெட்டுவிடும். ஆனால் நீச பங்கம் அடைந்தால் அந்த மைனஸ் பாயிண்ட் எல்லாம் வளர்த்துவிடும். வளர்த்தாலும் ராசிநாதனுடைய பார்வையாலும் குரு ராகு சம்பந்தத்தினாலும் வளர்ந்தாலும் அதை நீங்கள் வெல்வீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக உணர்த்துகிறது. மகரத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் வருகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், இலகிய மனமும் பிறருக்காக உதவக்கூடிய இயற்கையான சுபாவம் அமையும் என்பதுதான் அதனுடைய விசேஷம். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நட்பை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், பொன் பொருள் வாங்குவது, இன்ப சுற்றுலா, அரசாங்கத்தினுடைய ஆதரவு, வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது போன்ற நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழு கூடிய சந்திரன் நாள் கிரகம் என்பதனால் ஏழாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது கணவன் மனைவி வகையிலேயோ அல்லது நட்பு வகையிலேயோ உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ வருவதற்கு அதிகமாக வாய்ப்புள்ளதா என்பதனால் நீங்கள் சிக்கனத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கூடுமான அளவுக்கு நண்பர்களிடத்திலோ கணவன் மனைவியிடத்திலோ விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் அதனுடைய பலன். அதற்கு முக்கியமான காரணம் ஏழாம் வீட்டிற்கு ஆறிலே கிரகங்கள் மறைவு, ஏழாம் வீட்டை பன்னெண்டை பார்ப்பதினால்தான் அந்த வீண் விரைய செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்பு. மகரத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மகரத்திற்கு எட்டுக்குண்டானவர் சூரிய பகவான் வருகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்கள் தந்தைக்கோ தந்தையினுடைய உறவுகள் மூலமாகவோ உங்களுக்கு சுப விரயமோ அல்லது வீண் விரய செலவோ ஏதோ ஒரு வகையில் வரும் என்பதுதான் அதனுடைய விசேஷம். எட்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, போராமை, மனசஞ்சலம், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காமல் போவது, கலவரம், சண்டை என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்ட்டையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த எட்டு. அதே எட்டு மிகப்பெரிய அதிர்ஷ்டசானமும் ஆவதற்கும் வாய்ப்பும் உள்ளது. அந்த எட்டுக்குடையவர் ஆரம்பத்திலே மூன்றிலே இருந்து பிறகு அவர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அவரை குரு பகவான் பார்ப்பார். எட்டாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் பார்ப்பார். எட்டாம் வீட்டால் உங்களுக்கு சுப விரயங்களோ ஏதோ ஒரு வகையில் நன்மைகள் நடக்குமே தவிர, அதாவது பிள்ளைகளுக்கு சொத்து வாங்குவதோ அல்லது கணவன் மனைவி வகையில் சுப விரயங்களாவதற்கோ வாய்ப்பு உண்டு என்பதுதான் எட்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மகரத்திற்கு ஒன்பதுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு வியாபார நுணுக்கங்கள் இயற்கையிலே உண்டு. எதையும் ஒரு நிமிடத்தில் புரிந்து கொள்வீர்கள். உங்கள் தந்தையும் மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பார். நகைச்சுவை உணர்வு உங்கள் இருவருக்குமே இருக்கும் என்பதுதான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வத்தின் அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், எதிர்பாராத பேர் புகழ் அந்தஸ்து, மிகப்பெரிய தனப்பிராப்தி என்று எல்லா வகையான பாக்கியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பதுக்கு உண்டானவர் ஆரம்பத்திலே ஒன்பதாம் தேதி வரையும் இரண்டிலும், பிறகு அவர் மூணிலே நீசமடைந்து நீச பங்கம் அடைந்து நீசபங்க ராஜயோகத்தோடு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தந்தையாலோ இல்லை தெய்வ கடாட்சத்தினாலோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் இந்த மாதம் தழுவும் என்பது அது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அமையும் என்பது ஒன்பதாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மகரத்திற்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். பத்தாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் கலையின் மீது உங்களுக்கு அளவற்ற ஒரு காதல் இருக்கும் என்பதுதான். உங்கள் செய்கின்ற தொழில் ஒரு கலை நனயத்தோடு செய்வீர்கள், ஒரு புதுமையை புகற்றுவீர்கள் என்பதுதான் பத்தாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். பத்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் செய்கின்ற தொழிலை குறிக்கும். தொழிலதிபர்களாக இருந்தால் தொழில், பணிபுரியக்கூடியவர்களாக இருந்தால் பணியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்கள் குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், மிகப்பெரிய ராஜ்ய அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, விஐபி அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து.
அந்த பத்துக்குண்டானவர் ஆரம்பத்தில் இரண்டிலும் பிறகு அவர் மூணிலே உச்சம் பெற்று இருப்பதினால் தொழிலில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாமல் சாதிப்பீர்கள். இருந்தாலும் மறைமுக போட்டியோ போராமையோ நேராகவோ அல்லது மறைமுகமோ இருக்கும் என்பதுதான் காரணம். அதற்கு காரணம் பத்தாம் வீட்டிலிருந்து அவர் ஆறில் மறைவுதான் அதற்கு முக்கியமான காரணமாகும். மகரத்திற்கு பதினொன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினோராம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், உங்களுக்கு இயற்கையிலேயே வெற்றி உண்டாகும். உங்கள் மூத்தவர்களாக இருப்பவர்கள் வீரர்களாகவும் சூரர்களாகவும் நேர்மையாக இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரர்களை குறிக்கும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் மகிழ்ச்சிகள், திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய இடமாக இருக்கிறது. பொன் பொருள் வாங்குவது, விற்பது, இன்ப சுற்றுலா, நண்பர்கள் மூலமாகவோ கணவன் மனைவி மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம். வம்பு வழக்கு கேஸ் இருந்தால் அதில் மிகப்பெரிய வெற்றி, பெரிய தனப்பிராப்தி என்று பல வெற்றியும் தனப்பிராப்தியும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்று கூடிய செவ்வாய் பகவானை ஐந்திலிருந்து பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த மாதம் பதினோராம் வீட்டின் மூலமாக தனப்பிராப்தியோ அல்லது வெற்றியோ அல்லது மூத்த சகோதரர்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதாயமோ கிடைக்கும் என்பது பதினோராம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. மகரத்திற்கு பன்னெண்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷம், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு தான தர்மமும் நல்ல விஷயத்துக்காகவும் அறம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்வீர்கள் என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷம். பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரய செலவுகளை குறிக்கும், சுப விரயங்களை குறிக்கும், ஊர் விட்டு செல்வது, நாடு விட்டு செல்வது, இடமாற்றம், வெளிநாடு செல்வது, அலைச்சல், திருச்சல், அயன சயன போகம், நிம்மதியாக இருப்பது, தான தர்மங்கள், தர்ம சிந்தனைகள் போன்ற நல்ல விஷயத்தையும் நல்லது அல்லாத விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டு. ஆனால் உங்கள் ராசிநாதனும் பன்னெண்டு கூடியவரும் குருவும் அங்கே சேர்ந்து இருப்பதினால் ஆகின்ற செலவுகள் எல்லாம் நல்ல விஷயத்திற்காகவும் உங்கள் குடும்ப விஷயத்திற்காகவும் தர்ம விஷயத்திற்காகவுமே இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருக்காது என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ஆக ஏப்ரல் மாத பலன்கள் ஒரு சில சுப விரயங்களோடு சில வரவுகளோடு அமையும் என்பதுதான் மகர ராசிக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எடுத்து காட்டுகின்ற உண்மையாகும். இப்பொழுது ஏப்ரல் மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பரிகாரத்தை பார்க்க போகின்றோம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடுகள் அவசியம் அவரவர் காலையில் ஆறு மணிக்கு சூரிய உதயத்தின் பொழுது எழுந்து கட்டாயம் அவரவர்கள் முடிந்தவர்கள் சூரிய நமஸ்காரம் கட்டாயம் செய்ய வேண்டும். குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அவரவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ அல்லது மாலையோ எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்து வந்தால் மகத்தான நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தாய் தந்தையர்கள் இருப்பவர்கள் கட்டாயம் அவர்களை வணங்கிவிட்டு மற்ற வேலையை பார்க்க வேண்டும். இல்லாதவர்கள் மானசீகமாக தாய் தந்தையரை மனதில் நினைத்து மானசீக பிதிர் பூஜை செய்ய வேண்டும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு முறையாகும். ஆனால் இதனுடைய பலனோ பல மடங்கு பல பாவங்களை போக்கி பல நல்வாழ்வையும் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான பரிகாரமாகும்.